அவருக்கு வந்து ஏதாச்சும் கொடுக்கணும், கொடுத்துருக்காரு, வேற என்ன பண்ணுறது? அதனால் அதில் எந்த தப்பும் இல்லைங்கிறத எங்களால் ப்ரூவ் பண்ண முடியும். எந்த குறைபாடோ அல்லது குற்றச்சாட்டோ அவங்க சொல்ல முடியாது. ஆனால் அவங்க ஒரு கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படிங்கிறது ஏற்கனவே பல வழிகளிலே அவர்களுடைய பிரச்சனைகள் கேட்டு வாங்கி அதையெல்லாம் தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மனு கொடுத்து கேட்டு வாங்கியிருக்கோம். என்னைக்கு முதலமைச்சர் என்றைக்கு சிஎம்ஆ பொறுப்பேற்றாரோ அன்னையிலிருந்து இந்த நிகழ்ச்சிகள் பல வகையில் நடக்கிறது. சில கோரிக்கைகளை நீங்கள் எழுதி கொடுங்கள் என்று வாங்குவதற்கு பல்வேறு விதமாக வாங்கி அதற்காக தனியாக கேம்ப் நடத்துறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்பொழுது இது ஒரு புது விதமாக அந்த மக்களுக்கு ஒரு உணர்வு வர வேண்டும். அவங்க சில பேர் வந்து வீட்டில் உட்காந்துட்டு யோசிக்கிறாங்க, இந்த இடத்துல இப்படி வந்தால் நல்லாயிருக்கும், இந்த வீதியில் இப்படி வந்தால் நல்லா இருக்கும்ட்டு. அதை அங்கே வச்சுக்கிட்டு யோசிக்காதீங்க, நம்மளோட சேர்ந்து இணைந்து வாங்க, அதை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வருகிற ஒரு திட்டம். அதை வந்து அரசியல்னு சொன்னால் நம்ம எதைத்தான் செய்கிறது? வீட்டை விட்டு வெளியில் வர்றதே அரசியல்னு ஆகி போயிடும்.
உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருக்காங்க.
கடந்தெடுத்த கப வேலைன்னு சொல்றாரு. கடந்தெடுத்த கபட வேலை அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த உங்கள் கனவு திட்டத்தை வந்து விமர்சிச்சிருக்காரு.
அது தரவுகள், டேட்டாஸ் ஒரு ஒரு படிவத்திலையும்.
இல்லை, அது வந்து அந்த அந்த மக்கள் முடிவெடுக்கட்டும். அந்த மக்கள்கிட்ட நாங்கள் கேட்குறோம், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், ஒரு வயசானவர், பெரியவர் அல்லது ஒரு சின்ன குழந்தை இந்த இடத்துல இப்படி இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்குதுன்னா அதை கேட்கறதுக்கு ஒரு அதிகார மையம் வருதுனாக்க அது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம். அதை வந்து எவ்வளவு தூரம் நம்ம செய்கிறோங்கிறது வேற, அதை சொல்லுவதற்கு அவர்களுக்கு ஒரு இடம், அதை தேர்ந்தெடுத்து அரசுடைய நிதி நிலைமைக்கு ஏற்ப அதை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு, அதில் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அதெல்லாம் பயனுடையதாக இருக்கும். எனவே அதற்காகத்தான் போகும்போது நின்றுக்கிட்டு இருந்தாங்க, நீங்கள் கேட்காமையே போயிட்டீங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி கேட்டால் அதுக்கு ஒரு குற்றம் சொல்கிறாங்க. எதைத்தான் பண்ணுறதுன்னு கொஞ்சம் அவங்க கேட்டு எங்களுக்கு சொல்லுங்க.
இல்ல, திமுக
சார், இந்த 10 லட்சம் மடிக்கணினி திட்டமே கடந்த 2019 செயல்படுத்தல, இப்போதான் தேர்தல் முன்னிட்டு இப்போதான் செயல்படுத்துறாங்கன்னு சொல்றாரு.
எது எடுத்தாலும் தேர்தலை முன்னிட்டுனாக்க என்னங்க பண்ணுறது?
இல்லை, கடந்த 4 ஆண்டுகளாக செயல்படுத்தணும்.
பாருங்க, முதலமைச்சர் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து இதே மாதிரி தான் சுற்றுறாரு. ஒரு நாளைக்கு 3 ஃபங்க்ஷன் 4 ஃபங்க்ஷன் வச்சுட்டு சுற்றுறாரு. இப்போ வந்து திண்டுக்கல் வந்துட்டு உடனே சென்னையில் வந்து ஒரு நிகழ்ச்சினா இது தேர்தலை ஒட்டினாக்க நாங்கள் என்னதான் பதில் சொல்கிறது? தேர்தலை ஒட்டி அல்ல, தொடர்ந்து மறுபடியும் வந்து 2026க்கு பின்னாடி அவர் தான் இருக்க போகிறாரு. அதனால் செய்கிறதுக்கு கால அவகாசம் நிறைய இருக்குது. எனவே தொடர்ந்து இப்படி தான் பணியாற்றி கொண்டிருப்பார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பாண்டிச்சேரி சின்ன மாநிலம், நிதி வருவாயும் குறைவு. அங்க 2500 உயர்த்திட்டாங்க மகளிர் உரிமை தொகை. பொங்கல் கிஃப்ட் வந்து 5 கிலோ அரிசி தராங்க, பாமாயில் தராங்க, சர்க்கரை 2 கிலோ தராங்க. நமது பெரிய மாநிலம், நிதி வருவாய் இருக்குது, அப்புறம் ஏன் கம்மியா தரீங்க?
இல்லை, மற்றதில் என்ன பண்ணுறோங்கிறத பாருங்க, மகளிர் உரிமை தொகை பாருங்கள், அதெல்லாம் ஒப்பிடுங்க.
இங்க 1000 தான், அங்க 2500 இருந்து 2500 ஆக்கிட்டாங்க.
அது அது இல்லை இல்லை, நான் கேட்குறது மற்ற திட்டங்கள். இப்போ வந்து குழந்தைங்க படிக்க போகிறதுக்காக அவங்களுக்கு 1000 ரூபா கொடுக்கறது, காலை உணவு திட்டம், இதெல்லாம் வந்து எல்லாமே மொத்தமாக கம்பேர் பண்ணி அப்புறம் எங்களுக்கு சொல்லுங்கள்.
சார், 5 ஆண்டு கால திமுக ஆட்சிக்கு அன்புமணி ராமதாஸ் வந்து 13% தான், 13 மார்க் தான் கொடுத்திருக்காரு.
ஆட்சியில வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து 13 மார்க் தான் போட்டிருக்காரு.
ஏங்க அவர் யாருங்க வாத்தியார்?
என்னங்க?
சார், இன்னொன்னு, திமுக தோல்வி பயத்தினாலதான் இந்த தடவை 3000 கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அன்புமணி ராமதாஸ் தெரிவிச்சிருக்காரு சார்.
இதெல்லாம் வந்து அவங்க வந்து தங்களை முன்னிறுத்திக்கணுங்கிறதுக்காக சொல்ற விஷயம். திமுக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எத்தனையோ திட்டங்களை வரிசையா அவர் முதலமைச்சர் ஆன காலத்திலிருந்து பேருந்துல கட்டணம் இல்லாமல் பெண்கள் பயணம் செய்யலாம் என்று முதல் நாள் கையெழுத்து போட்டு கொண்டு வர்றார். அது எதை நோக்கி? அப்படி ஒவ்வொரு திட்டமாக ஒவ்வொரு ஆண்டு கொண்டு வருகிறார்கள்.
இல்ல, கடந்த ஆண்டு 3000.
ஒரே ஆண்டுல கொண்டு வர முடியாது.
சார் என்ன?
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.